அகில், சாக்லேட் ஓகேவா?
Time up, time up. சீக்கிரம் சீக்கிரம்.
ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம். ஆழ சுமாரா தான் இருக்கு. அக்கா சூப்பரா இருக்கு.
எது இது நல்லா இருக்கா? இது நல்லா இருக்காங்கிற.
அகில், அக்கா தானே சூப்பரா இருக்கு, அக்கா தானே வின்னு.
அக்கா நீ சொன்ன சரிதான் அக்கா.
என்ன நீங்க சீட் பண்றீங்க, என்ன ஏமாத்துறீங்க, நான் வரவே இல்லை.
அகில், அக்கா தானே வின்னு.
அந்த கார் யார் தட்டு வராங்களோ அவங்க தான் win. Ready, one two three go.
ம், என்னடா நடக்குதுங்க?
ஏ வின்னு வின்னு வின்னு.
ஏ வின்னு வின்னு வின்னு.
எப்படி விளையாடுவீங்க நீங்க? அதை தொடக்கூட இல்ல.
அதெல்லாம் தெரியாது, நான் வின் தான். ஏ வின்னு தான்டா.
அக்கா நீங்க சொன்ன எனக்கு சரிதாக்கா.
ஆ,
அக்கா நான் உங்களை ஜெயிக்க வச்சல.
அதுக்கு தான் உனக்கு சாக்லேட் கொடுத்துட்டேனேடா.
நான் ரெண்டு வாட்டி ஜெயிக்க வச்சல.
ம், சரி என்ன பண்ணும்?
என்ன பைக்ல ரவுண்டு கூட்டு போனோம்.
ம், சரி வா அகில், வா ஏறு. ஏய், நீ எங்க ஏறுற? தோத்தவங்களுக்குலாம் இந்த வண்டியில் இடம் கிடையாது, அப்படிதான்டா?
அக்கா நீங்க சொன்ன எனக்கு சரிதாக்கா.
ம்,
எப்படியாச்சும் போங்க,
நம்ம போலாம். பாய், டாடா
பாய், டாடா
அடிச்சிருவேன்.
டாடா.
பாய்.
எல்லாரும் ரெடியா? போலாமா?
இல்ல, ஆழியா காலையிலேருந்து அடங்கவே இல்லை. ஆழியாவெல்லாம் கூப்பிட்டு போவேணாம்.
ஆலியா ஆலியா வேணாம். ஆலியா கூட்டிட்டு போற காசுல அகிலுக்கு ஒரு பாப்கார்ன் வாங்கி கொடுத்துடலாம்.
ஆ, ஜனனி அக்கா கூட உங்க பைக்கை தோணுனாங்க, அடங்கவே இல்ல.
அடப்பாவி.
ஜனனி அக்கா கூட வேணாம், நீ நானும் மட்டும்தான் போறோம், சரியா?
அக்கா நீ சொன்ன எனக்கு சரிதாக்கா.
நான் உன் அக்கா இல்லடா, அத்தை.
அத்தை நீங்க சொன்ன எனக்கு சரிதான் அத்தை.
ஏய், விட்டுட்டு போயிட்டாங்க, இப்படி சிரிச்சிட்டு இருக்க?
எனக்கு காலையிலே தெரியும் நான் போக மாட்டேன்னு. ஆனா உங்க நிலைமைய நினைச்சாதான் பாவமா இருக்கு.
ஏய் ஆழியா, சிரிக்காத ஆழியா. ஏய் சிரிக்காதடி, உன்னை என்ன பண்றேன் பார், நில்லுன்றல்ல.
பௌ பௌ.